வணக்கம் துளாராசி நேயர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு சிறப்பு ராசி பலன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒன்று கொடுத்துருந்தோம். அந்த தொட்டதெல்லாம் துலங்கும் நேரம் இது, புத்தாண்டு அதிர்ஷ்டம் பெறும் ராசிகள் அப்படிங்கிற தலைப்பில் தம்ப்நெயிலில் கொடுத்துருப்பேன். அதில் வந்து கமெண்ட் செய்திருக்கக்கூடிய என் சகோதர சகோதரிகளுக்காக நான் ரிப்ளை பண்ணுறேன். வாழ்த்துக்கள். இப்போ இந்த புத்தாண்டுல நல்லா இருக்கும்னு தான் நம்ம சொல்கிறோம். நிச்சயமாக எல்லாமே நல்லா இருக்கும். நல்லா இருக்குங்கிற நம்பிக்கையோட புத்தாண்டை எடுத்து வச்சுருவோம் முதல்ல, அதான் முக்கியம். ஆனால் அந்த கமெண்ட்ல பார்க்கும்போது ஒரு சில இடங்கள் வந்து கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. ஃபர்ஸ்ட் சித்ரா வடிவேல் அவங்க என்ன சொல்லிக்கிறாங்க, நன்றி சகோதரர், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படாத கஷ்டம் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம், அவமானம், தற்கொலை வரைக்கும் போய்விட்டேன் அப்படின்ட்டு இருக்காங்க. சகோதரி, உண்மையிலேயே உங்களுக்கு அந்த சிந்தனைகள் இனி வராது. தற்கொலை சிந்தனைகள் உங்களுக்கு இனி வராது. அந்த அளவுக்கு பகவான் உங்களுக்கு நிச்சயமாக அனுகிரகம் பண்ணுவார். நீங்க அவசியமாக விநாயகரை தினசரி வழிபாடு பண்ணுங்க. விநாயக பெருமானை காலையில எழுந்து பிள்ளையாரப்பா போதும் உன் சோதனை, நீ நிறுத்திக்கோ அப்படின்னு தைரியமா சொல்லுங்க. விநாயக பெருமான் அனுகிரகம் பண்ணுவார். சித்ரா வடிவேல், இனிமே உங்களுக்கு தற்கொலை எண்ணம் தோணாது. ஆமா, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. வாழ்த்துக்கள், புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு ஒரு பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நிமிஷம், ஒன்றும் அப்படி ஒன்றும் நல்லா இல்லை, வருஷம் கேட்கறது தான், வயது தான் போய்கிட்டு இருக்கு. அதாவது ருத்ரன் ருத்ரன் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்கார். எங்கெங்க அது ஒன்றும் அப்படி ஒன்றும் நல்லா இல்லைங்க, வருஷம் வருஷம்தான் கேட்கறது, வயது தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு இருக்கார். சகோதரருடைய வருத்தம் எனக்கு நல்லா புரியுது. இந்த வருஷத்துல கேட்கறதுக்கு மட்டும் இல்லை, ஏதோ ஒரு சின்ன மாற்றத்தையாவது இறைவன் நமக்கு நிச்சயமா கொடுப்பாருங்கிற நம்பிக்கையோடு இந்த வருஷத்துக்குள்ள காலடி வைங்க. உங்களுக்கு அந்த நம்பிக்கையே ஃபர்ஸ்ட் உங்களை ஒரு மிகப்பெரிய ஒரு அஸ்திவாரத்தை உங்களுக்கு போட வைக்கும். ஒரு புதிய நல்ல உறவுகளுடைய சந்தோஷத்தை பார்க்குற ஒரு திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள். கவலை வேண்டாம். உங்களுடைய மனசு இருக்கிற டிப்ரெஷன் எனக்கு நல்லா தெரியுது. இந்த டிப்ரெஷன் இந்த வருஷம் மாறிடும். பாவப்பட்டு உதவி செய்த நான் பாவப்பட்டவனாக உயிரை தவிர வேறு எதுவும் என்னிடத்தில் எதுவும் இல்லை. பலனைந்த ப பலனடைந்தவனெல்லாம் எனக்கு துரோகத்தை மட்டுமே கொடுத்து விட்டான் அப்படின்னு பிரபாகரன் சார் கொடுத்துருக்கீங்க. எனக்கு உங்க நிலைமை எனக்கு புரியுது. ஒன்னே ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க பிரபாகரன் சார், நம்ம கிட்ட உதவி கேட்குறாங்க அப்படின்னாலே அவங்க திருப்பி நமக்கு உதவி பண்ண மாட்டாங்கன்னு அர்த்தம். அதுவும் பண உதவி கேட்குறாங்க அப்படின்னாலே அவங்க நெருக்கடியில் இருக்காங்கன்னு அர்த்தம். அதனால சில உதவிகளை பார்த்து செய்யுங்க.
இதுவரைக்கும் செய்த உதவிகள் பரவாயில்லை, விட்டுருங்க, அது ஏதோ ஒரு நல்லதுன்னு என்று நினைத்துப்போம். நமக்கு வந்து எப்படி நல்லது அப்படின்னு கேட்டா, நாம நமக்கு இருந்த கர்மா விலகிடுச்சு, நமக்கு இருந்த சோதனைகள் விலகிடுச்சு. இன்னைக்கு வந்து பிரபாகரன் சார் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கணும்னு விதி, அது இப்படி கொண்டு போயிட்டோம். ஏதோ நம்ம உடல் நலங்கள்ல பாதிப்பு இல்லாம, நம்ம குடும்ப நலங்கள்ல பாதிப்பு இல்லாம ஆண்டவன் கொண்டு போயிட்டாரு அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வருஷத்துல எல்லாரையும் இந்த துரோகம் பண்ணக்கூடியவர்கள் எல்லாரையும் விட்டுட்டு மனசார வெளியில வாங்க. உங்களுக்கு நிச்சயமாக முருகனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும். பிரபாகரன் சாருக்கு முருகபெருமானை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. பிரபாகரன் சார் ஒரு புது வாழ்க்கைக்குள்ள ஒரு உந்து சக்தியா உங்களோட வாழ்க்கை உருவாகும். நிச்சயம் அந்த துரோகம் பண்ணவங்களாம் திரும்பி பார்ப்பாங்க, பிரபாகரனை விட்டுட்டோமே, நம்ம நம்ம பிரபாகரன் சாரோட இருந்திருந்தா நம்ம லைஃப் இன்னும் கொஞ்சம் நல்லா வருமே அப்படின்னு அவங்க இப்ப ஃபீல் பண்ணக்கூடிய நேரம் கண்டிப்பா உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். புருசிலி அவங்களுடைய வலைத்தளத்திலிருந்து கொடுத்துருக்கிறாங்க, இரக்கமில்லாத கடவுள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. நிச்சயமா உங்களுடைய நிலை எனக்கு புரிகிறது. உங்களோட டிப்ரெஷன் நீங்க எந்த இடத்துல இருக்கீங்கன்றது எனக்கு நல்லா தெரியுது. ஏன்னா முழுமையா கடவுளையே நம்பிக்கிட்டே இருந்துட்டு அந்த கடவுள் நமக்கு ஒரு இடத்துல உதவி செய்யலேன்னு தெரிய வரும் பொழுது நம்ம மனசு அந்த அளவுக்கு பாதகத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். நான் என்னைக்குமே ஒன்று சொல்லுவேன், சில வீடுகள்லாம் போய் பெண்கள்கிட்டையும் ஆண்கள்கிட்டையும் நம்ம கேட்கும்போது, சார் உங்கள் லைஃப் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டால், எங்கே சார் சுமாராக இருக்கு அப்படின்வாங்க. நீங்கள் என்ன சார் உங்கள் லைஃபுக்காக பண்ணுறீங்க, நல்லா இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டோம்னா, அவங்க அதிகபட்சமாக சொல்கிற பெயர் என்னன்னா, நான் டெய்லி கந்த சஷ்டி கவசம் படிக்கிறேன், நான் முருகனுக்கு காலால் நடந்து வரேன்னு வேண்டியிருக்கிறேன், நான் இந்த விரதம் இருக்கிறேன், அந்த விரதம் இருக்கிறேன் அப்படின்வாங்க. ஓப்பனாக சொல்ல போனால் நம்ம சுவாமி தரிசனம் பண்ணுறது, வழிபாடு பண்ணுறது எல்லாமே நம்ம மனசை உந்து சக்தி படுத்துறதுக்கான ஒரு வழியே தவிர பிரச்சனைகளுக்கான தீர்வு அது அல்ல. சுவாமியை தொடர்ந்து வழிபாடு பண்ணும்போது மனம் திறக்கப்படும். குழப்பத்துல நம்ம ஏதோ தேவையில்லாத சிந்தனைகள் இருக்கிற நமக்கு ஒருநிலைப்படுத்தப்படும். அப்ப நம்மளுடைய மனம் திறக்கப்படுறதை நம்ம முதல்ல உறுதி செய்யணும். நம்மளுடைய எண்ணம், ஒரு மனம் வந்து நமக்கு திறக்கப்படுது அப்படின்னா அதுக்குள்ள ஏதோ ஒரு பிளான் இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப சுவாமி அப்படிங்கிறது ஒரு வழியை காட்டக்கூடியவர் மட்டுமே தவிர அந்த இடத்து வரைக்கும் கொண்டு போக மாட்டார். அப்ப வந்து நீங்க இரக்கமில்லாத கடவுள் அப்படிங்கிறது உங்களுடைய வழி வழி எனக்கு தெரியுது. ஆனா அதே வழியை நான் திருப்பி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறேன். இந்த வருஷம் அதே கடவுள் நிச்சயமாக உங்கள்கிட்ட இருந்து எதையெல்லாம் பறித்தாரோ, எதையெல்லாம் உங்களுக்கு சங்கடமாக மாத்தினாரோ, அதுக்கு ஒரு ரீசனோட அவர் பதில் கண்டிப்பா கொடுத்து ஆகணும், கண்டிப்பா கொடுப்பார். வாழ்த்துக்கள். கவலைப்படாதீங்க. புருஸ்லிங்கிற தளத்திலிருந்து வந்திருக்கீங்க. நிச்சயமா உங்களுடைய மனம் ஆறுதல் அடைந்து மனம் சந்தோஷம் அடையும் இந்த ஆண்டுல. வாழ்த்துக்கள். அடுத்தது பாருங்க, Thank you much, thank you so much, ஆமாம் அப்படின்னு கொடுத்துருக்கீங்க, நன்றி. மேரேஜ் எப்போ ஆகும் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு பயங்கரமா விஜயலட்சுமி உதயகுமார் கேட்டிருக்கீங்க. ஒரு பெரிய குட் நியூஸ். இப்போ குருவுடைய பார்வை வந்து துளாராசிக்கு அமையுது. அஷ்டமத்துல இருந்த குரு இப்போ ஒன்பதுக்கு வராரு இல்ல, உங்க பக்கம்தான். கண்டிப்பா கல்யாண வைபவங்கள் இந்த வருஷத்துல நிச்சயமாக நடந்தேறும். நீங்க வந்து குலதெய்வ வழிபாடு இந்த வருஷத்துல பண்ணுங்க, கண்டிப்பாக சிறப்பாக இருப்பீங்க விஜயலட்சுமி உதயகுமார் அவர்களே. அடுத்தது, என்னோட வாழ்க்கையில் மட்டும் எதுவுமே நடக்காது ஐயா அப்படின்னு விரக்தியோட சொல்லியிருக்கார். இந்த வாட்டி எல்லாமே விரக்தி தான் அதிகமாக துளாராசி கிட்ட இருக்கு. சுதாகரன் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி சொல்லிக்கிறீங்க, கவலைப்படாதீங்க சுதாகரன் பிரதர், நிச்சயமா உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் நடக்காம இருந்திருக்கலாம், ஆனா இனிமே கண்டிப்பா நடக்கும். எப்படின்னா, எப்போ ஒரு விரக்தியோட ஒரு வலைதளத்துல நீங்க வந்து பதிவிட்டிருக்கீங்களோ, இந்த உலகம் உங்களை உற்று பார்க்குது. உங்களுக்காக ஏதோ ஒரு ஜீவன் எங்கிருந்தோ, சே சுதாகரன் ஏன் பாவம் இப்படி சொல்றாரு, அவருக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு கண்டிப்பா ஒருத்தவங்களாவது உங்க கமெண்ட்டை பார்த்துட்டு ஒரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த ஒலி வந்து கடவுளுக்கு போய் சேரும். இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா, வீட்டில் ஒரு நல்ல செய்தியை பேசுறோம் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க, ஒரு பட்சி கேட்கும், பள்ளி, ஒரு சத்தம். அந்த சத்தத்துக்கு வந்து ஒரு பவர் இருக்குங்க. அதனாலதான் ஏதாவது ஒரு சத்தம் கேட்டதுன்னா, ஒரு மணி அடிக்கிற சத்தம், பள்ளி சத்தம், எந்த சத்தமா இருந்தாலும் அதுக்கு ஒரு பவர் உண்டு. அப்ப அது மாதிரி இந்த சுதாகரனுடைய இந்த மன வலியை இந்த இடத்துல அவர் பதிவு பண்ணிருக்கிறாரு. இதை வந்து யாரோ ஒருத்தவங்க படிக்கும் போது ச்சே பாவம் அப்படின்னு அவங்க நினைச்சிருப்பாங்க, நினைப்பாங்க. அதோடைய பலன் சுதாகரனுக்கு இந்த வருஷத்துல ரெட்டிப்பு லாபத்தை துளாராசியில் பிறந்த சுதாகரனுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ராஜராஜன், மிக்க நன்றி ஐயா. உங்களை போன்ற ஆன்மீகவாதிகள் இருக்கும் வரைக்கும் எப்பொழுதும் துவண்டு போகாமல் தூங்கி தூக்கி நிறுத்தக்கூடிய நல்ல வார்த்தைகள் எங்களை வழி நடத்தும், வாழ்க வளம்னு சொல்லியிருக்கார். நிச்சயமா ராஜராஜன் அவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் கை கொடுக்கும். நிச்சயமா நான் என்னைக்கும் உங்களுக்கு நிழலாக இருப்பேன். நல்ல விஷயங்கள் கை கொடுக்கும் கண்டிப்பாக. மதி வதனி, நல்ல பேர், ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல அழகான பேர் மதி வதனி. இந்த தலைத்தளம் த வலைதளத்திலிருந்து பேசியிருக்கீங்க. ஐயா, நீங்கள் சொல்லுவது போல் நடந்தால் மிகவும் சந்தோஷம். நான் ஒன்னே ஒன்று உங்களுக்கு மட்டும் சொல்றேன், நடந்தால் அப்படிங்கிற வார்த்தையில தாளை எடுத்துருங்க.
நடக்கும் அப்படின்னு முடிவு பண்ணுங்க. ஒவ்வொரு வருஷமும் இப்படியே இப்படியே கேட்கிறோம் அப்படின்னு, இப்படியே கேட்கிறோமே அப்படின்னு ஃபர்ஸ்ட் சந்தோஷப்பட்டுக்கணும். ஒன்றும் நடக்க மாட்டேங்குதேங்கிறத விட இவ்வளவு தூரம் இதுல ஏதோ ஒரு ஒரு பர்சன்டேஜ் முன்னேற்றமாவது நம்ம வாழ்க்கையில வந்திருக்கும். கண்டிப்பாக இந்த வருஷம் நடக்குங்கிற நம்பிக்கையோட உள்ள வருவோம். மதிவதனி கண்டிப்பாக சக்சஸ் ஆகும், நல்லது நடக்கும். நீங்க முக்கியமா உங்க குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. சிவப்பிரியா, குழந்தை பாக்கியம் இருக்குமா துளாராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷத்துலன்னு கேட்டிருக்கீங்க. சகோதரிக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கம்பல்சரி உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருச்செந்தூர் முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கங்க, முருகப்பெருமானோட பேரை வைக்கிறேன்னு வேண்டிக்கிங்க. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல குழந்தை பாக்கியம் சிவப்பிரியா குழந்தைக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். நிறைய பேர் நன்றி சொல்லிக்கிறீங்க, நிறைய பேர் வார்த்தை உங்கள் வார்த்தைகள் நிம்மதி எனக்கு தருதுன்னு விஜயசாரதி சொல்லிக்கிறீங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் விலகும். கால பைரவருக்கு தொடர்ந்து தேய்பிறை அஷ்டமியில தீபம் போடுங்க, உங்கள் அவமானங்கள் நீங்கும். வராகிய வழிபாடு பண்ணுங்க. வராகி தேவியை வழிபாடு பண்ணீங்கன்னா விஜய சாரதி அவமானத்தை படுத்துறவங்களை அடக்கிடுவா. நமக்கு வந்து ஒரு நல்ல மாற்றத்தை வராகி தேவி கொடுப்பா. உயிர் போற நிலைமையில இருந்தாங்க, கடவுள் தான் காப்பாற்றணும், என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு செல்வகுமார் சொல்லிக்கிறாரு. கவலைப்படாதீங்க செல்வகுமார், நிச்சயமா கடவுள் உங்களை பக்கம் திரும்பி பார்க்கிறார். நிச்சயமா இந்த வருஷத்துல ஏதாவது ஒரு ஆறுதலான செய்தி உங்க மனசுக்கு ஏற்படுத்த கொடுப்பாரு. நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. கலைமணி, நீங்க சொல்றது அனைத்தும் உண்மைன்னு சொல்லிக்கிறீங்க. நிச்சயம் நல்லது நடக்கும் உங்களுக்கு. வாழ்த்துக்கள். ராதிகா ரங்கா வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆஹ் எனக்கு வயது முப்பத்தெட்டு, அதிக கடன், கணவர் பிரிந்து விட்டார், இரண்டு குழந்தைகள் வளர்க்க முடியல, உடல்நிலை சரியில்லை, சரிவர வேலைக்கு போக முடியலன்னு கேட்டிருக்காங்க ராதா. ராதாமா don't worry, இந்த வருஷத்துல ஒரு சின்ன இந்த பிரச்சனைகளுக்கு சின்ன முடிவை கண்டிப்பாக விநாயக பெருமான் கொடுப்பார். விநாயகரை நினைச்சு, குலதெய்வத்தை நினைச்சு நியூ இயர் அன்னைக்கு ஒரு தேங்காய் ஒன்று பிள்ளையாருக்கு உடைங்க. நிச்சயமா அந்த சத்தம் அந்த விநாயகருக்கு கேட்கும். உங்க கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு panavaravu அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். கடவுள் நம்பிக்கையோடு இருங்க. வாழ்த்துக்கள். நிறைய நண்பர்கள் வந்து நன்றி சொல்லிக்கிறீங்க. நன்றி சொன்ன சகோதர சகோதரிகளுக்கு வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்கள். நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஹார்டிங் போட்டிருக்கிற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். விவசாயத்துல லாபம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வலை வலைதளத்திலிருந்து கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா இந்த வருஷத்துல கிடைக்கும், நிச்சயமா எதிர்பார்க்கலாம். துளாராசிக்காரர்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். தெய்வ பலம் உங்களுக்கு என்னைக்குமே பரிபூர்ணமா கிடைக்கும் துளாராசிக்காரர்களே. வாழ்த்துக்கள் சொன்ன அனைவருக்கும் மீண்டும் ஒரு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து வரக்கூடிய பதிவு உங்களுக்கு நாங்கள் போட்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுக்கு என்ன பிரார்த்தனைகள் இருந்ததுன்னா அதை எங்களுக்கு Whatsappல, ஐ மீன் எங்களுடைய கமெண்ட் செக்ஷன்ல அந்த அந்த விஷயத்துல கமெண்ட் செக்ஷன்ல பண்ணுங்கன்னு சொல்லிக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஏதாவது பிரார்த்தனைகள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணி வைங்க. நாங்கள் உங்களுக்கு அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன்னு காத்திருக்கிறோம். கண்டிப்பாக உங்களை அந்த கமெண்ட் செக்ஷன் மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அப்பா ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்கவி சோமசுந்தரம் சொல்லிக்கிறாங்க. இந்த ஆனந்தமான அந்த குழந்தைக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.